நம்ம வந்து இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அடை எப்படி செய்கிறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு வேர்க்கடலை எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். ஓகேவா? நம்ம வந்து அடை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வேர்க்கடலையை வறுத்துடலாம். வறுத்து இதை வந்து தோலெல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம ரெடியாக வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம மாவு பிசையும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. நான் எடுத்து இன்னொரு பாத்திரத்தை மாற்றி நல்லா ஆற விட்டுட்டு தோல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டேன். 3 முழு பூண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கிட்டேன் பூண்டை. இப்போ வந்து மாவு வந்து எப்படி ரெடி பண்ணோம் அப்படின்னா, அரை கிலோ மாவு, அரை கிலோ அளவுக்கு அரிசி, அதில் வந்து 100 கிராம் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் மிஷினில். ஓகே, இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருந்தீங்களா, அதை நல்லா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி வச்சோம் இல்லைங்களா வேர்க்கடலை, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் எல்லாமே வேர்க்கடலை எல்லாமே. இதில் வந்து காரம் இருக்கணுன்றதுக்காக தனி மிளகாய் தூள் அரை டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். ஓகேவா? வேர்க்கடலை டேஸ்ட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் வந்து வேர்க்கடலை கொடுக்கறது இதில் வந்து அடை கூட சேர்த்துக்கிறது. நான் வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிட்டோம். கொதிக்கிற எண்ணெய், அதாவது வந்து நம்ம அடை விடுறதுக்கு வச்சுருந்தீங்களா எண்ணெய், அதுமாதிரி சூடான எண்ணெயை நம்ம ஒரு குழிக்கரண்டி அளவில் நம்ம வந்து எடுத்து சேர்த்துக்கலாம். அப்படியே வந்து கை விட்டு நீங்கள் இது பண்ணாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக ஆற விட்டு அப்படியே எடுத்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம வந்து நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணி இதுக்கு மேலே கொஞ்சமாக, அதாவது தண்ணி விட்டு நல்லா அடை பிடிக்கிற அளவுக்கு நாம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து எண்ணெய் ஆட் பண்ணது வந்து அதோட டேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து எண்ணெய் ஆட் பண்ணது. ஓகே, இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து வாழை இலை எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம அடை செய்யும் பொழுது நம்ம கையில் எடுக்கும் பொழுது புட்டுட்டு போகாமல் முழுசாக வரும். இது போல் உருண்டை பிடிச்சி அது மேலே ஒரு வாழை இலையை அப்ளை பண்ணிவிட்டு நாங்கள் வந்து இதில் வந்து ஷேப் வரணும் அப்படின்றதுக்காக சொம்பு யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் இது போல் குட்டியாக இன்னும் செய்யணும் அப்படின்னா கிளாஸும் யூஸ் பண்ணி நீங்கள் செய்யலாம். இப்போ பாருங்கள், அழகாக கையில் வரும். அதுக்காக தான் நம்ம வந்து எண்ணெய் அப்ளை பண்ணது. இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். அப்படியே எண்ணெயில் ரெடியாக இருக்குது. எண்ணெயில் நம்ம விட்டுடலாம். இதே போல் எல்லாத்தையும் நம்ம வாழை இலையில் அப்ளை பண்ணி நம்ம எடுத்து எடுத்து செஞ்சிடலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு வாழை இலை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து கவர் யூஸ் பண்ணிக்கலாம். க்ளீன் கவரில் யூஸ் பண்ணி இது போல் எடுத்துக்கலாம்.
ஓகேவா? ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து நம்ம ஏன் யூஸ் பண்ணோம்னா ஒரு ஷேப் வரும், அதனால தான் நம்ம வந்து ரவுண்ட் ஷேப் வரணும் அப்படின்றதுக்காக நம்ம அந்த பொருள் வந்து யூஸ் பண்ணுறோம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எல்லார் வீட்லேயுமே சாதாரணமாக வந்து ரேஷன்லேயே கிடைக்கும் பச்சரிசி. இது போல் வந்து குழந்தைங்கள்லாம் கேட்டாங்கன்னா இந்த snacks செய்து கொடுங்க. இதில் வந்து எந்த ஒரு சிரமமுமே இல்லை, ஈஸியாக வீட்லேயே செய்யலாம். ஓகேவா? இது வந்து நம்ம கடையில் போய் கேட்டோம்னா ஒரு அடை வந்து 3 ரூபாய் 5 ரூபாய் அளவுக்கு வந்து விற்பாங்க. நம்ம வந்து வீட்டிலே செய்து கொடுக்கலாம், எல்லாமும் இருக்குது. ஓகே, ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கான்னு பார்க்குறதுக்காக இது போல் நம்ம ரெண்டாக புட்டோம்னா அது வந்து தனியாக வரணும். அப்போ தான் வந்து நல்லா வெந்திருக்கு, நல்ல பதத்துக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது வந்து நாங்கள் எந்த ஒரு கலருமே ஆட் பண்ணலை. ரெடி ஆகிடுச்சி அடை. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங்.